கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் ஹீரோவாக நடித்த நான், அவரது மகன் தனுஷ் இயக்கத்தில் வில்லனாக நடித்துள்ளேன். இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது என நடிகர் சரவணன் தெரிவித்துள்ளார்.
அவங்க அப்பா டைரக்ஷனில் தாய் மனசுன்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கப்புறம் தனுஷ் சார் படத்தில் ராயன் படத்தில் நான் வில்லனாக நடிச்சிருக்கேன். அந்த படத்தில் நான் அவங்க அப்பா படத்தில் ஹீரோ, இந்த படத்தில் வில்லன். இது மாதிரி வர வாய்ப்பு வந்து யாருக்குமே கிடைக்காது. அந்த மாதிரி எனக்கு ஒரு அந்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நைஸ் ஜென்டில்மேன் தனுஷ் வந்து ஒரு அழகான நல்ல ஹீரோ. அதே சமயத்தில் ஒரு இயக்குனராக சொல்லணும்னா பேய், ரொம்ப பேய் மாதிரி வேலை செய்யும். அப்படி அது வந்து சினிமா எல்லாமே தெரியும் அவருக்கு. கதை எழுதுவார், வசனம் எழுதுறாரு, பாடல் எழுதுறாரு, டைரக்ஷன் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் நடிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு சினிமாவில். இங்கிலீஷ் படம் நடிக்கிறாரு, ஹிந்தி படம் நடிக்கிறாரு, பெரிய ஸ்டார் ஆகிட்டார் 50 படத்தில். இந்த 50வது படத்தில் நான் இருக்கிறதே எனக்கு பெருமையாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.